EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு திட்டங்கள் தொடர்பான கேள்விகள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமா இருக்கும். வீடியோக்குள்ள போலாம். விடியல் பயணம் திட்டம் 2021 மே 8. மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டம். சரிங்களா? மகளிர் இலவச பேருந்து, இலவச பஸ் பயண திட்டம் தான் இது, விடியல் பயணம். சரிங்களா? 2021 மே 8 தொடக்கம். அடுத்து முதல்வரின் முகவரி திட்டம் 2021 நவம்பர் 14. சரிங்களா? இது சிஎம் செல்லுக்கு, அதாவது சிஎம் செல்லுக்கு மனுக்கள் அனுப்பும் திட்டம். சரிங்களா? மக்கள், அதாவது மக்கள் குறைகளை மனுவா சிஎம் செல்லுக்கு அனுப்பக்கூடிய திட்டம். அடுத்து இல்லம் தேடி கல்வி திட்டம் 2021 அக்டோபர் 27 தொடக்கம். இல்லம் தேடி கல்வி திட்டம் பயன் என்ன அப்படின்னா, 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கான கற்றல் இடைவெளியை குறைக்கும் திட்டம். கற்றல் இடைவெளி, அதாவது கொரோனா பீரியட்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியா ஸ்கூல் போயிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால கற்றல் இடைவெளி ரொம்ப கேப் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த கற்றல் இடைவெளியை குறைப்பதற்காக இல்லம் தேடி கல்வி திட்டம் தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்டது. அடுத்த திட்டம் என்னுயிர் காப்போம் திட்டம் 2021 டிசம்பர் 18ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சாலை விபத்துகளின் போது காயமடையும் நபர்களை மருத்துவமனையில் சேர்த்து இலவச சிகிச்சை அளிக்கும் திட்டம். சரிங்களா? இலவச சிகிச்சை திட்டம், 2 லட்சம் ரூபாய் விபத்து காப்பீடு இலவசம். சரிங்களா? 2 லட்சம் காப்பீடு. ஓகே. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம் 2022 ஜூன் 13ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டம் குழந்தைகளின் வாசிப்பு திறன், சரிங்களா, அதாவது 8 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் வாசிப்பு திறனை மேம்படுத்தும் திட்டம். ஓகே. அடுத்த திட்டம் நான் முதல்வன் திட்டம் 2022 மார்ச் 1 அன்று தொடங்கப்பட்டது. 2022 மார்ச் 1. இத்திட்டம் வந்து திறன் மேம்பாடு திட்டம். 12ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு திறன் மேம்பாடு திட்டம், அதாவது ஸ்கில் டெவலப்மெண்ட். சரிங்களா? மாணவர்களுக்கு ஸ்கில் மேம்பாடு பத்தி சொல்லி கொடுப்பாங்க. அதாவது ரோபோட்டிக்ஸு, ட்ரோனு, அதுக்கப்புறம் உயர்கல்வி பயிலுவதற்கான ஆலோசனைகளும் இத்திட்டத்தின் மூலம் கொடுக்கப்படும். சரிங்களா? அது இல்லாம ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிலும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் இத்திட்டத்துல கொடுக்குறாங்க. சரிங்களா? ஊக்கத்தொகை, ஐஏஎஸ் ஐபிஎஸ் பயிலும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க.
அடுத்து வானவில் மன்றம் 2022 நவம்பர் 28 அன்று தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா அறிவியல் உபகரணம், அதாவது பள்ளிகள்ல லேப் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி ஸோ அதன் மூலம் மாணவர்களுக்கு அறிவியல் மேம்பாட்டு திறனை வளர்ப்பதற்கான ஒரு திட்டம் தான் இது. சரிங்களா? அறிவியல் உபகரணங்களை கொள்முதல் பண்ணி மாணவர்களுக்கு அறிவியல் மேம்பாட்டு திறன், அதன் மூலம் போட்டிகள், அறிவியல் ரீதியிலான போட்டிகளை ஏற்படுத்தி மாணவர்கள் திறனை மேம்படுத்தும் திட்டம். அடுத்து சிற்பி திட்டம் 2022 செப்டம்பர் 14. ஸோ சிற்பி திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா மாணவர்களின் குற்றச் செயல். சரிங்களா? மாணவர்கள் வந்து இளம் வயசுலேயே குற்றச் செயலில் ஈடுபடுறாங்க. அந்த மாணவர்களின் குற்றச் செயலை தடுப்பதற்கான ஒரு திட்டம் தான் இது. 100 பள்ளிகளில் தொடங்கப்பட்டது. சரிங்களா? 100 பள்ளிகள்ல தொடங்கப்பட்டது இது. இத்திட்டத்தோட அப்ரிவியேஷன் என்னன்னா students in responsible police initiatives. Students in responsible police initiatives. சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.